கடந்த 66 மில்லியன் ஆண்டுகளிலேயே பூமியின் மிகவும் மோசமான நாள் குறித்த தகவல்களை விஞ்ஞானிகள் திரட்டியுள்ளார்கள். மெக்சிகோ வளைகுடாவிலிருந்து குடைந்து எடுக்கப்பட்ட 130 மீட்டர் அளவுள்ள பாறையின் வாயிலாக அந்த தகவல்கள் தெரிய வந்துள்ளன. ஒரு மிகப்பெரிய குறுங்கோள் பூமியில் வந்து விழுந்த சில நொடிகள் முதல் சில மணி நேரங்களில் அந்த படிமங்கள் எப்படி உண்டாகின? அதாவது உலகின் மிகப்பெரிய விலங்குகளாக கருதப்படும் டைனோசர்கள் அழிந்து பாலூட்டிகளின் காலம் வளரத் தொடங்கியதே இந்த காலம். இந்த பேரழிவின் உயர் தெளிவுத்திறன் மிக்க தரவுகள் இங்கிலாந்து, அமெரிக்க தலைமையிலான குழுவினரால் 2016ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. 200 கிலோமீட்டர் அகலமுள்ள இந்த அமைப்பு மெக்சிகோவின் யுகேடன் தீபகற்பத்தின் கீழ் அமைந்துள்ளது. அதன் முக்கியமான பாதுகாக்கப்பட்ட மத்திய பகுதிகள் செக்சுலப் துறைமுகத்திற்கு அருகே உள்ளன. அந்த ஆய்வுக்குழு ஒரு பெரிய நீளமான பாறையை ஆய்விற்கு உட்படுத்தியது. அதிலும் குறிப்பாக 130 மீட்டர் நீளமுள்ள அந்த பாறையின் ஒரு பகுதியே செனாசோயிக் சகாப்தத்தின் முதல் நாளை ஆவணப்படுத்துகிறது. அந்த பாறையானது பல்வேறு பொருட்களின் சிதைந்த படிவம் என்றாலும் அதன் உள்ளடக்கங்களை கொண்டு ஒரு தெளிவான கதையை ஏற்படுத்த முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். பாறையின் 20 மீட்டருக்கு கீழே உள்ள பகுதியில் கண்ணாடி சிதைவுகள் மிகுந்து காணப்படுகின்றன. குறுங்கோள் தாக்கத்தினால் ஏற்பட்ட வெப்பம் மற்றும் அழுத்தத்தால் உருவானதே இந்த பாறை. அதற்கடுத்த சில நொடிகளில் அந்த பள்ளத்தின் அடிப்பகுதி வரை இந்த விளைவு ஏற்பட்டு அதன் தன்மையும் மாறுகிறது. அதன் பிறகு பாறைகள் பல பிளவுகளாக வெப்பத்தின் விளைவுக்கு உள்ளாகி அதில் நீர் கரை புரண்டோடி தற்போதுள்ள அமைப்பு உருவானதாக தெரிய வந்துள்ளது. வெப்ப அழுத்தத்தின் காரணமாக உருவானது என்றால் அவை குளிர்ந்து பாறைகளாக காரணமான நீர் அந்த காலத்தில் அப்பகுதியை சூழ்ந்திருந்த கடல் நீரிலிருந்து கிடைத்ததாக விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். எரிமலை குழம்பு கடல் நீரை சந்திக்கும் போது ஏற்படும் நிகழ்வை ஒத்த விளைவின் காரணமாக இந்த பாறைகள் உருவாகியதும் தெரிய வந்துள்ளது. மேற்குறிப்பிடப்பட்டுள்ள விளைவுகள் குறுங்கோள் பூமியை தாக்கிய நொடி முதல் சில மணி நேரங்கள் வரை நிகழ்ந்தவையாகும். ஆனால் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த நீரும் குப்பைகளும் இடைப்பட்ட பகுதிகளை நிரப்பியது. அப்போது மழையும் பொழிந்திருக்கக்கூடும். இதற்கான கால அளவு தாக்கத்திற்கு பிறகு முதல் சில மணி நேரங்களாகும். இந்நிலையில் தற்போது ஆய்விற்குட்படுத்தப்பட்டுள்ள பாறையின் 130 மீட்டர் அளவுள்ள பகுதியே அப்போது சுனாமி ஏற்பட்டதற்கான ஆதாரமாக உள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இந்த தாக்கம் ஒரு மாபெரும் ஆழிப்பேரலையை உருவாக்கி இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த சுனாமி அலைகள் அப்போது பாறைகள் உருவாக்கி கொண்டிருந்த பள்ளத்திலிருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரையோரங்களில் மோதியிருக்கும். அதன் விளைவாக பல கிலோமீட்டர்கள் கொண்டு செல்லப்பட்ட குப்பைகள் பாறை வரிசையின் மேற்புறத்தை மூடியிருக்கும். இவை எல்லாமுமே ஒரே நாளில் நடந்தவை என்று கூறுகிறார் ஆஸ்டினில் உள்ள டெக்சாஸ் பல்கலைக்கழக பேராசிரியர் சின்குலிக். ஜெட் விமானங்கள் வேகத்தில் சுனாமி பேரலைகள் பயணிக்கும். எனவே சுனாமி பேரலைகள் கடற்கரையிலிருந்து பல கிலோமீட்டர் தூரம் சென்று மீண்டும் அதே இடத்திற்கு வருவதற்கு 24 மணி நேரம் என்பது தேவைக்கும் அதிகமான நேரம் என்று அவர் கூறுகிறார். இந்த மிகப்பெரிய தாக்கத்தில் சுனாமியும் ஒரு அங்கம் என்பதில் குலிக்கின் அணியினர் உறுதியாக உள்ளனர். ஏனெனில் மிகப்பெரிய பரப்பளவில் ஏற்பட்ட வெப்பத்தின் தீவிரத்தை குறைத்து தற்போது கண்டறியப்பட்டுள்ள பாறைகளில் காணப்படும் உள்ளடக்கங்களை கொண்டு வந்து சேர்த்ததில் சுனாமியின் பங்கு கண்டிப்பாக உள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். ஆச்சரியம் அளிக்கும் வகையில் தற்போது ஆய்விற்கு உட்படுத்தப்பட்டுள்ள பாறையில் சல்ஃபர் எங்கேயுமே காணப்படவில்லை என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். கடலின் மேல்தட்டு பகுதியில் பல்வேறு தனிமங்கள் இருக்கும். இந்நிலையில் அதன் மேல் மோதி அதிர்வை ஏற்படுத்திய குறுங்கோளால் உண்டான பாறையில் சல்ஃபர் இல்லாதது வியப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சில காரணங்களால் சல்ஃபர் அந்த அமைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க வேண்டும் அல்லது ஆவியாகி இருக்க வேண்டும். இதுதான் டைனோசர்களின் வாழ்வு எப்படி முடிவுக்கு வந்தது என்ற பிரபலமான கோட்பாட்டை ஆதரிக்கும் விடயமாக தற்போது இருக்கிறது. அதாவது மிகப்பெரிய அளவிலான சல்ஃபர் நீரில் கலந்து ஆவியாகி அப்பகுதியின் வெப்பநிலையை மிகவும் குறைத்து அக்காலத்தில் வாழ்ந்த விலங்குகள் மட்டுமின்றி தாவர வகைகளின் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு சென்றிருக்க கூடும் என்று உறுதியாக கருதப்படுகிறது. பூமியில் பல ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மிகப்பெரிய உயிரினமான டைனோசர்கள் ஒரு காலத்துக்கு பின்னர் முற்றிலுமாக அழிந்தன. மிகப்பெரிய சுற்றளவை கொண்ட விண்கல் ஒன்று பூமியை தாக்கியதுதான் அதற்கு காரணமாக இருக்கக்கூடும் என பல ஆய்வுகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் இன்றைய மெக்சிகோவுக்கு அருகே உள்ள ஒரு பகுதியில் அந்த விண்கல் வந்து மோதி இருக்கக்கூடும். அதனால் ஏற்பட்ட பள்ளமானது சிக்ஸ் கிளப் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. 11 முதல் 81 கிலோமீட்டர் குறுக்களவை கொண்டதாக இருக்கலாம் என கருதப்படும் அந்த மிகப்பெரிய விண்கல் மோதிய போது அதன் தாக்கம் பூமி முழுவதும் இருந்திருக்கிறது. குறிப்பாக கடல் பகுதியில் அதன் தாக்கம் அதிக அளவில் இருந்திருக்கிறது. அதற்கான சான்றுகள் பல இடங்களில் கிடைத்திருக்கின்றன. தற்போது அமெரிக்காவின் வடக்கு டொகாட்டா பகுதியில் கிடைத்திருக்கும் புதைப்படிமம் அதுபோல ஒன்றுதான். இதில் பல மீன்கள் இறந்து போய் வடிவம் மாறாமல் அப்படியே புதைப்படிமமாக மாறியிருக்கின்றன. இதன் மூலமாக டைனோசர்கள் அழிந்த தினத்தன்று பூமியில் என்ன நடந்திருக்கும் என்பது தெரிய வந்துள்ளது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். விண்கல் பூமியை தாக்கிய சில நிமிடங்கள் அல்லது சில மணி நேரம் கழித்து உருவான மிகப்பெரிய அலைகள் கடலில் இருந்து இந்த மீன்களை நிலத்தில் தூக்கி எறிந்திருக்கலாம் என்றும், அப்படியே அவை காலப்போக்கில் புதைப்படிமமாக மாற்றம் பெற்றிருக்கலாம் எனவும் புதைப்படிம ஆராய்ச்சியாளர்கள் மேலும் தெரிவிக்கிறார்கள். மேலும் சில ஆய்வாளர்கள் இப்படியும் கூறுகிறார்கள். அது எப்படி என்றால், பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் பாஞ்சியா என்ற சூப்பர் கண்டம் இருந்தது. உலகின் எல்லா கண்டங்களும் ஒன்றாக சேர்ந்து இருந்தால் அதற்கு சூப்பர் கண்டம் என்று பெயர். அந்த சூப்பர் கண்டத்தில் டைனோசர்கள் வாழ்ந்தன. அது மனிதன் தோன்றாத காலம். அப்போது டைனோசர்கள் தான் உலகில் ஆதிக்கம் செலுத்தின.
டைனோசர் என்றால் பயங்கரமான பற்களை கொண்ட பல்லி என்று அர்த்தம். இங்கிலாந்தைச் சேர்ந்த ரிச்சர்ட் ஓவன் 1842ஆம் ஆண்டில் இந்த பெயரை வைத்தார். ஆனால் அது பொருந்தாத பெயர் என்றே சொல்ல வேண்டும். ஏனெனில் டைனோசர்களில் கோழி குஞ்சு அளவு டைனோசரும் இருந்தது. 100 அடி நீள டைனோசரும் இருந்தது. தாவரங்களை உண்ணும் டைனோசர்களும் இருந்தன. விலங்குகளை வேட்டையாடி உண்ணும் டைனோசர்களும் இருந்தன. எப்போதோ இறந்து போன டைனோசர்களின் புதைப்படிமங்களை வைத்துதான் விஞ்ஞானிகள் நிறைய தகவல்களை சேகரித்து வைத்துள்ளனர். டைனோசர்களின் தலை, கால் போன்ற உறுப்புகளின் புதைப்படிமங்கள் நிறையவே கிடைத்துள்ளன. அபூர்வமாக டைனோசரின் முழு எலும்புக்கூடு கிடைத்திருக்கிறது. தமிழகத்திலும் டைனோசர்கள் இருந்துள்ளன. ஒரு வகை டைனோசருக்கு திராவிடோசரஸ் என்று பெயர். பிற விலங்குகளை உண்ணும் டைனோசர்களில் ஸ்பைனோசாரஸ் தான் மிகப்பெரியது. 5 மாடி கட்டிடம் அளவுக்கு உயரம் கொண்ட அதன் எடை சுமார் 20 டன் ஆகும். சுமார் 19 கோடி ஆண்டுகளுக்கு முன் தொடங்கி டைனோசர்கள் சுமார் 5 கோடி ஆண்டுகள் பூமியில் வாழ்ந்துள்ளன. சுமார் 6 கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் அவை அழியத் தொடங்கின. ஒரு சிறிய விண்கல் பூமியில் வந்து விழுந்தால் அமெரிக்காவில் உள்ள பாரிஞ்சர் பள்ளம் போல் பள்ளம் தோன்றும். ஆனால் பெரிய விண்கல் பயங்கர வேகத்தில் வந்து மோதும்போது பெரும் வெப்பம் தோன்றும். விண்கல் என்பது பெரிதும் பாறையே. அது உருகும். மோதிய இடத்தில் பெரும் நெருப்பு தோன்றும். பயங்கரமான அளவுக்கு புழுதி தோன்றும். இந்த புழுதியானது உயரச் சென்று பூமியை ஒரு படலம் போல போர்த்திக்கொள்ளும். பின்னர் அந்த தூசு அனைத்தும் கீழே வந்து விழும் என்றாலும் நீண்ட காலம் உயரே தங்கியிருக்கும் போது சூரியனை மறைக்கும். பூமிக்கு கிடைக்கும் வெப்பம் குறையும். இதனால் பூமியில் பருவநிலைகள் பாதிக்கப்படும், தாவரங்கள் பாதிக்கப்படும். இப்படியான சூழ்நிலையில் தாவரங்களை உண்ணும் டைனோசர்கள் முதலில் மடிந்திருக்கலாம். அதைத் தொடர்ந்து விலங்குகளை உண்ணும் டைனோசர்கள் மடிந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். டைனோசர்கள் மெல்ல அழிந்ததற்கு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகியிருக்கலாம். சுமார் 15 கிலோமீட்டர் குறுக்களவு கொண்ட பெரிய விண்கல் மணிக்கு சுமார் 60,000 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பூமியின் மீது மோதியதால் ஏற்பட்ட பல விளைவுகள் காரணமாக டைனோசர்கள் அழிந்து போனதாக விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அமெரிக்காவைச் சேர்ந்த லூயி ஆல்வாரஸ் தலைமையில் விஞ்ஞானிகள் இதே காரியமாக பல பகுதிகளிலும் தேடினார்கள். விண்கற்களில் இரிடியம் என்ற உலோகம் கணிசமான அளவில் உண்டு. பூமியில் உள்ள பாறைகளில் இரிடியம் அதிகம் கிடையாது. விண்கல் எரிந்து பொடியான போது அதன் தூசு மெல்ல பூமியில் வந்து படிந்திருக்க வேண்டும். அப்படியானால் அதன் தூசில் இரிடியம் இருந்திருக்க வேண்டும். பூமியில் ஆங்காங்கு தோண்டி பார்த்து இரிடிய படிவுகள் இருக்கிறதா என்று தேடலாம். விண்கல் பூமியில் வந்து மோதிய வட்டாரத்தில் நிலத்துக்கு அடியில் இரிடிய படிவு கணிசமாகவே இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் லூயி ஆல்வாரஸ் கருதினார். ஆல்வாரஸுக்கு பல துறையைச் சேர்ந்தவர்களும் உதவினர். அமெரிக்காவில் நிலத்தடிக்கு அடியில் கச்சா எண்ணெய் ஊற்று உள்ளதா என்று கண்டுபிடிக்க வானிலிருந்து விமானம் மூலம் சர்வே எடுப்பார்கள். அப்படி சர்வே எடுத்த ஒருவரும் இதில் உதவினார். கடைசியில் மெக்சிகோவின் ஒரு பகுதியான யூகாட்டான் அருகே கடற்பகுதியில் ஒரு பெரிய பள்ளம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதுவே விண்கல் விழுந்த இடமாக கருதப்படுகிறது. பூமியின் மீது ஏதேனும் ஒரு விண்கல் வந்து மோத இப்போதைக்கு வாய்ப்பில்லை என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எனினும் பூமிக்கு அருகே வந்து செல்லும் விண்கற்கள் தொடர்ந்து கவனிக்கப்பட்டு வருகின்றன. இதுவரை 1803 விண்கற்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஒரு விண்கல்லும் செப்டம்பர் 1 தேதி ஒரு விண்கல்லும் பூமியை கடந்து செல்ல இருக்கின்றன என்பது மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயமாகும். அதேபோல் டைனோசர்கள் அழிந்தது விண்கல்லால் அல்ல என்றும் புது சர்ச்சையை சில ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த பூமியில் மனிதர்கள் நடமாடும் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இந்த கிரகத்தை டைனோசர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தன. இந்த இனம் எப்படி அழிந்து போனது என்று கேட்டால் அறிவியல் வகுப்புகளை சந்தித்த பள்ளி சிறார்கள் முதல் பட்டப்படிப்பு முடித்த பேராசிரியர்கள் வரை ஒரே பதிலைத்தான் கூறுவார்கள். ஒரு மாபெரும் விண்கல் மோதலின் விளைவாகத்தான் பூமியிலிருந்து டைனோசர்கள் அழிந்தன. நீங்களும் அதையேத்தான் கூறியிருப்பீர்கள். இந்த பதிலை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதாவது நாம் இதுவரை சொன்ன இரண்டு விளக்கங்களிலும் மாறுபட்டிருக்கிறது. அதைவிட இப்போது சொல்லும் இன்னொரு விளக்கமும் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறது. ஆம், சுமார் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் பூமியின் மீது மோதிய விண்கல்தான் டைனோசர்களின் அழிவுக்கு காரணம் என்று நிலவிய பொதுவான கருத்து கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் சமீபத்தில் நிகழ்த்தப்பட்ட ஒரு ஜோடி புதிய ஆய்வுகள்தான் அதற்கு காரணம். அது என்ன ஆய்வு? அது கூறும் வரலாற்று உண்மைதான் என்ன? அந்த ஆய்வுகள் உண்மையாகும் பட்சத்தில் நம் அறிவியல் வரலாற்று பக்கங்கள் திருத்தி அமைக்கப்படுமா? சமீபத்திய ஆய்வுகளானது ஒரு மாபெரும் எரிமலை வெடிப்புதான் டைனோசர்களின் அழிவிற்கு வழிவகுத்ததாக கூறுகிறது. சுவாரஸ்யம் என்னவெனில், கூறப்படும் எரிமலை வெடிப்பானது டைனோசர்கள் அழிய காரணமாக இதுவரை அறியப்பட்ட விண்கல்லானது பூமி மீது மோதும் பல காலங்களுக்கு முன்னரே நிகழ்ந்துள்ளது. மேலும் இந்த வெகுஜன அழிவானது இதுவரை கிரகத்தை தாக்கியிருக்கும் 5 வெகுஜன பேரழிவுகளில் மிகவும் புகழ்பெற்ற ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த நிகழ்வை சுற்றியுள்ள சரியான சூழல்கள் இப்போது வரை மர்மமாகவே உள்ளன. கரேபியனில் உள்ள சிக்சுல பள்ளம், அதாவது விண்கல் விழுந்ததால் ஏற்பட்ட பள்ளம்தான் டைனோசர்களின் தலைவிதியை மாற்றிய விஷயமாக இதுவரை கருதப்பட்டு வந்த நிலைப்பாட்டில் இந்தியாவின் டெக்கான் பிளாட்ஸில் கண்டறியப்பட்டுள்ள திடமான எரிமலை குழம்பு நிலமானது ஒட்டுமொத்த கதையையும் மாற்றி அமைக்கும்படி உள்ளது. டைனோசர்களின் அழிவிற்கு காரணம் எரிமலை வெடிப்பா அல்லது விண்கல் மோதலா எனும் கண்டுபிடிப்பில் தமக்கு மிகவும் துல்லியமான விடையை கொடுக்க வல்லது காலம்தான். அதாவது எது முதலில் நடந்தது என்பதை நிரூபிக்கும் காலம். இதன் வழி பார்த்தால் கிடைக்கப்பெற்ற யுரேனியம் மற்றும் திடப்படுத்திய மாக்மாவில் 4 மகத்தான எரிமலை வெடிப்பு நிகழ்வுகளை விஞ்ஞானிகள் அடையாளம் கண்டுள்ளனர். ஒவ்வொரு 1,00,000 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்திருக்கும் இந்த வெடிப்புகள் நம்ப முடியாத அளவிற்கு காலநிலை மாற்றங்கள் நிகழ்ந்த ஒருவேளை வெகுஜன அழிவுகளில் முதல் அலைக்கு வழிவகுத்து இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
காலநிலை மாற்றம் உயிர்களை கொல்லுமா? கொல்லும். கூறப்படும் எரிமலை வெடிப்பு காலகட்டத்தில் கிரீன் ஹவுஸ் வாயுக்கள் வளிமண்டலத்தில் நுழைந்தபோது வெப்பநிலை சுமார் 8 செல்சியஸ் அதிகரித்ததாம். இந்த புதிய ஆய்வுகளின் முடிவுகளோடு ஒற்றுப்போகாத சமீப காலத்திய ஆய்வுகளும் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த ஆய்வுகள் சற்று மாறுபட்ட முடிவுகளை நமக்கு வழங்குகிறது. டெக்கான் பிளாட்ஸின் பசல்ட் பாறைகளின் காலகட்டமானது மிகப்பெரிய வெடிப்பு நிகழ்வுகளானது விண்கல் மோதல் நிகழ்ந்த பிறகே நடந்துள்ளன என்கிறது இந்த ஆய்வு. இருந்தாலும் லிவர்பூல் பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வாளரான டாக்டர் காட்னி ஸ்பிரைன் டைனோசர்களின் அழிவிற்கு எரிமலை வெடிப்புகள் காரணமில்லை என்பதை உறுதியாக கூற முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். இப்படியாக டைனோசர் தொன்மாக்களை எது கொன்றது என்ற கேள்விக்கான ஒரு உறுதியான பதில் இதுவரை மழுப்பலாகவே இருக்கையில், டாக்டர் ஸ்பிரைன் மற்றும் அவரது சகாக்கள் எரிமலைகள் மற்றும் சிறுகோள் ஆகிய இரண்டுமே சேர்ந்துதான் பேரழிவை நிகழ்த்தியிருக்கலாம் என்று வாதிடுகின்றனர். பூமியின் காலநிலையில் ஏற்படும் விரிவான வெப்பமடைதலானது மீதமுள்ள உயிரினங்களை சூடான சூழ்நிலைகளுக்குள் தள்ளிவிட்டு அதில் அவைகள் வாழ கற்றுக்கொண்டு இருக்கலாம். பின் பூமியின் மீது மோதிய விண்கல் விளைவாக ஏற்பட்ட தூசி மண்டலத்தின் விளைவாக பூமி விரைவான குளிர்ச்சியை சந்திக்க அவைகள் அழிவை எதிர்நோக்கி இருக்கலாம் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். எது எப்படியோ இதை பற்றி ஆராய்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கும் வரை இன்னும் பல புதிய மர்மங்கள் வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்கும். எதுவுமே முடிவானதல்ல.